அடுத்ததாக சோளம் என்கிற பெயர்த்தி நாவல், கண்ணன் எழுதிய நாவல் குறித்து த தம்பி கார்த்திக் பிரகாசம் பேசுவார். நானும் ஸ்ரீராமும் ஒரு சும்மா ஒரு மாதிரி திட்டமிட்டிருக்கிறோம். தற்போது சோளம் குறித்து தம்பி கார்த்திக் பிரகாசம் அவர்கள் பேசுவார்.
ராமசாமி அண்ணன் முத முறையாக புத்தகத்தை பற்றி பேசுங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பயமாகவும் தயக்கமாகவும் இருந்தது. ஏன்னா ஒரு பொதுவெளியில் ஒரு புத்தகத்தை பற்றி ஒரு உரையோ ஒரு பேச்சு நம்ம நிகழ்த்தினது கிடையாது. ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம நிறையா புக்கை பற்றி ஆர்டிக்கல் விமர்சனம் எல்லாம் எழுதினாலும் கூட ஒரு பொதுவெளியில் ஒரு பேச்சு ஒரு உரை நிகழ்த்தாதனால ஒரு பயம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு படைப்பு ஒரு படைப்பாளி குறித்து பேச போகிறோம். நம்ம பேசுகிற பேச்சு அந்த படைப்பாளியின் உழைப்பிற்கு நியாயம் சேர்க்கிற மாதிரி இருக்கணும், எந்த விதத்துலையும் அது தவறிடக்கூடாது, இல்லை குறைஞ்சு விடக்கூடாதுங்கிற ஒரு பதற்றம் கலந்த தயக்கம், ஒரு பொறுப்புணர்வோட கூடிய தயக்கம் வந்துட்டு இருந்துகிட்டே இருந்தது. அதனால் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன், பேசலாமா வேணாமா, பேசாமல் நம்ம இது ஒரு கட்டுரையாக எழுதி ஏதோ ஒரு இணையதளத்துக்கோ இல்லை அச்சுத்தளத்துக்கோ அனுப்பிட்டோம்னா அவங்க வெளியிட்டுருவாங்களேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இல்லை அண்ணன் வந்து இல்லை இது சரியாக வரும் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி எந்த புத்தகத்தை பற்றி பேச போகிறீங்க, எதை பற்றி எந்த புத்தகத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கும்போது அவர் வந்துட்டு கி கண்ணன், எழுத்தாளர் கி கண்ணன் அவர்கள் எழுதிய சோளம் என்கிற பேத்தி புத்தகத்தை எடுத்து கையில் கொடுத்தாரு. எனக்கு உ உண்மையிலேயே ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா நான் என்னோடய வாசிப்பு மேஜையில் அடுத்து வாசிக்க வேண்டிய புத்தகமாக சோளம் என்கிற பேத்தி புத்தகத்தை தான் வச்சுருந்தேன். அது தற்செயலாக நடந்ததா எப்படின்னு தெரியல. அவரை நான் சந்திக்கும் போது ஸ்ரீதர் கணேசன் எழுதிய சடையன் குளம்ங்கிற புத்தகத்தை வாசிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப தீவிரமான தலித் இலக்கியம் பேசுகிற புத்தகம். அதை வாசிச்சுட்டு அடுத்து இந்த புத்தகத்தை வாசிக்கலான் இருந்தேன். கரெக்டாக அவரும் சொல்லும்போது தன்னிச்சையாக ஒரு ஆர்வம் கூடிருச்சு இந்த புத்தகத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ சமீப காலத்தில் வெளியான நாவல்களில் மிக பரவலான கவனம் பெற்றிருக்க நாவலில் சோளம் என்கிற பேத்தி நாவலும் ஒன்றாக இருக்குது. தொடர்ந்து பல இலக்கிய அமைப்புகள் வந்து நூல் அறிமுக கூட்டங்கள் இந்த புத்தகத்தை சுற்றி அமைச்சிட்டே இருக்காங்க. ஆனால் நான் இந்த புத்தகத்தை வந்துட்டு இந்த நூல் அறிமுகங்கள்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நான் வாங்கிட்டேன். எனக்கு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வெளியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? ஸோ நான் அப்பயே வாங்கிட்டேன். ஸோ எது இந்த புத்தகத்தை வாங்கி வச்சது, என்ன காரணத்துக்காக வாங்கணும் அப்படின்னா, வேலைக்காக சென்னைக்கு வந்து பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. எல்லாரையும் போலவே இந்த சென்னை, இந்த மாநகர் என்னையும் பயங்கரமாக அலக்களிச்சிருக்கு. பொருளாதார ரீதியாகவும் சரி, உணர்வு ரீதியாகவும் சரி பயங்கரமாக அலக்களிச்சிருக்கு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் கூட இந்த மாநகரம் வந்துட்டு என்னைய கைவிட்டதை ஏமாற்றியதே இல்லை. எப்படியாவது முன்ன கொடுத்து பின்ன கொடுத்து எப்படியாவது தாங்கி பிடிச்சிட்டே தாங்கி பிடிச்சிட்டே தான் இது வரைக்கும் இருந்திருக்கு. அதனால் சொந்த ஊர் மேலே இருக்கிற பிணைப்பை காட்டிலும் சென்னையின் மீது ஒரு கூடுதல் பிணைப்பு, அந்த எமோஷ்னல் கனெக்ட் இருப்பாங்களா, அது சென்னையின் மீது வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். சரி, அந்த சூழலை இந்த புத்தகத்தை பார்க்கும்போது குன்றுமேடு, அதாவது தற்போதைய குன்றத்தூர், போரூர், மணப்பாக்கம், மலையம்பாக்கம் இந்த பகுதிகளில் சுற்றி நடக்கிற கதை அப்படின்னோடனே ஒரு தன்னிச்சை ஒரு ஆர்வம் வந்துச்சு. அதனால தான் இந்த புத்தகத்தை வாங்கி வாங்கினதுக்கான காரணம் அதுதான்.
ஓகே, ஒரு வாசகனாக இந்த சோளம் என்கிற பேத்தி நாவல் எனக்கு குடு என்ன கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. இந்த நகரமயமாதலின் மூச்சு திணறலுக்குள் சிக்குவதற்கு முன் இந்த பெருநகருக்கு ஒரு முகம் இருந்திருக்கும்ல, ஒரு அச்சு அரிதாரம் பூசாத ஒரு அச்சு அசலான ஒரு முகம். அந்த முகத்தை இந்த புத்தகம் எனக்கு பிரதிபலித்து காட்டுச்சு. அந்த மாநகரின் மனிதர்கள், அவர்களின் உழைப்பு, அந்த மக்களுக்கு இந்த சமூகம் கையளி கையளித்த அல்லது எப்படி சொல்ல கண்டுகொள்ள மறுத்த அவர்களின் வாழ்வியலை மிகவும் யதார்த்தமாக மிகவும் யதார்த்தமாக அதுவும் அவர்களின் மொழியிலேயே அவர்களின் பாஷையிலேயே பதிவு பண்ணி எனக்கு அவர்களுடைய முகங்களை, அவர்களை, அந்த மனிதர்களே என்னோட உழவு விட்டு அவர்களோடு நான் ஒரு மனிதனாக ஆக வச்ச வேலையை இந்த புத்தகம் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு வாசகனாக எனக்கு கிடைச்சது இந்த புத்தகத்துலேருந்து அதுதான். சரி, புத்தகத்துக்குள்ளார போனோன்னா இந்த தலைப்பிலே சொல்கிற மாதிரி சோளம் என்கிற பேத்தி ஒரு இளம்பெண், அவளுடைய பாட்டி உதடி கிழவி அப்படின்னு சொல்கிற ஒரு பாட்டி, அதாவது அந்த உதடி கிழவியோட மகள் வயிற்று பேத்தி தான் இந்த சோளம். இவர்களை சுற்றி தான் இவர்கள் தான் பிரதான கதாபாத்திரங்களாக இருக்கிறார்கள். ஆனால் இதற்குள்ள இருபதற்கும் மேற்பட்ட, முன்னுரையிலே ஜி முருகன் சார் சொல்லியிருக்க மாதிரி இருபதுக்கும் மேற்பட்ட துணை கதாபாத்திரங்கள் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் அவர்களுக்கான பின்புலம் போகிற போக்கில் மிக இயல்பாக யதார்த்த துணியில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. சரி, இந்த இருவர் தான் பிரதான கதாபாத்திரங்கள் அப்படின்னு அப்படிங்கிறத விட இன்னும் கூடுதலாக ஒரு படி உள்ள போய் சொல்லணுன்னா, ஒரு இருட்டில் கொள்ளைக்காட்டுக்கு கூட போக பயப்படுற ஒரு இளம்பெண்ணான பேத்தி, அந்த சோளம் என்கிற பேத்தி, அந்த பே அவள் அந்த இளம்பெண்ணை மையப்படுத்தி தான் மொத்த நாவலுமே நகருது. அப்போது இது ஒரு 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 பெண்ணினுடைய கதையா இல்லை ஒரு குடும்பத்தின் கதையா அப்படின்னு கேட்டால் இது அந்த அளவில் சுருங்கி நிற்கல. ஒரு ஒரு குடும்பத்தின் கதையாகவோ ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட பெண்ணின் கதையாகவோ மட்டும் இந்த புத்தகம் இந்த நாவல் இல்லாமல் அந்த ஒருத்தியின் மூலமாக ஒரு சமூகத்தின் வாழ்வையே பிரதிபலிக்கும் கட்டமைக்கும் முயற்சியை இந்த நாவல் செஞ்சிருக்கு. இதுதான் இந்த நாவலில் ரொம்ப முக்கியமான விஷயமா, ரொம்ப தனித்துவமான அம்சமாக நான் பார்க்குறேன். ஸோ அந்த இருபது துணை பாத்திரங்கள், இருபதுக்கும் மேற்பட்ட துணை பாத்திரங்கள் சொன்னோம்ல, அந்த இருபதுக்கும் மேற்பட்ட துணை பாத்திரங்கள் எல்லாமே குறிப்பிட்ட ஒரு பட்டப்பெயர்களால் தான் அறியப்படுறாங்க. நம்ம சின்ன வயசில் எல்லாருமே நமக்கு ஒரு பட்டப்பேர் வந்திருக்கும். இப்போ நான் ஊருக்கு போனேன்னா எங்கள் தாத்தாக்கு சொந்த ஊர் வந்து ஓம் சேலம் பக்கத்தில் ஓமலூர். நான் ஊருக்கு போகிறப்பெல்லாம் என்னை ஓமலூரான் ஓமலூரான்னு கூப்பிட்றதுக்குன்னே ஒரு சில உறவினர்கள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி இந்த புத்தகத்துலேயும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பட்டப்பெயர்களாலே அறியப்படுறவங்களா இருக்காங்க. இது எப்படின்னா, ஒரு கட்டத்தில் அவங்களோட உண்மையான பேரை சொல்லி கூப்பிட்டா கூட அது அவங்களுக்கு தெரியாமல் மறுபடியும் பட்டப்பெயர் சொல்லி கூப்பிட்டா தான் திரும்பி பார்த்து பதிலளிக்கிற அளவுக்கு அந்த பட்டப்பெயரே அவங்களுடைய உண்மையான பேராக கலந்து பதிந்து வாழ்ந்து கூடிய வெள்ளந்தி மனிதர்களாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். மேலும் அந்த கதாபாத்திரங்களில் பெரும்பாலான கதாபாத்திரங்கள் பெண்களாக இருக்கிறார்கள். முழுக்க முழுக்க இந்த நாவல் முழுக்க பெண்கள் நிறைந்திருக்கிறார்கள். அந்த பெண்கள், பெரும்பாலான பெண்கள் எல்லோருமே உழைப்பு சுரண்டல்களுக்கும் உடல் சுரண்டல்களுக்கும் தொடர்ந்து ஆளாக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள். ஆண்கள் என்பவர்கள் குடிகாரர்களாகவும் குடும்பத்தை பற்றிய அதீத பொறுப்பு இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறவங்களும் தனது பலத்தை பயன்படுத்தி பெண்களையும் தனது மனைவியையும் பலவந்தப்படுத்துபவர்களாகவுமே தான் பெரும்பாலும் இருக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிறவங்க பெண்கள் மட்டும்தான் தொடர்ந்து உழைக்க சளைக்காதவர்களாக தனது குடும்பத்தை முன்னெடுத்து செல்லும் அச்சாணியாக பெண்கள் தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப அப்பட்டமாக இந்த நாவல் வந்து நமக்கு காட்டுது. ஓகே, ஒவ்வொரு இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது அத்தியாயங்கள் இருக்குது. ஒவ்வொரு அத்தியாயத்துலேயுமே பார்த்திங்கன்னா கடைசியில் சில அத்தியாயங்கள் தவிர நான் முழு கதையும் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ ஒவ்வொரு அத்தியாயத்துலேயுமே கடன் கடைசியான சில அத்தியாயங்கள் தவிர ஒரு பெண்ணின் காமம் பற்றிய ஏக்கமும் உடல் குறித்த வேட்கைகளும் அவளுக்கு கிடைச்சிருச்சு எனக்கு இன்னும் கிடைக்கலையேங்கிற ஏக்கமும், தனது உடல் அவளுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது எனக்கு அவ்வளோ செழிப்பாக இல்லையேங்கிற குறை குறைபட்டு கொள்கிற மனதுடைய பெண்களும் இந்த ஒவ்வொரு அத்தியாயத்திலும் இதை வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. உடல் குறித்த வேட்கையும் காமம் குறித்த ஏக்கமும் ஃபுல்லாக நமக்கு ஒவ்வொரு அத்தியாயத்திலையுமே தொடர்ந்து அந்த பெண்களால் தொடர்ந்து உரையாடல் மூலியமாக கடத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஓகே, அப்போது அந்த பெண்களுடைய பிரதானம், அதாவது இப்போ இங்கே நம்ம உழைக்க சளைக்காதவர்கள்னு சொல்லியிருக்கோம். அப்போ உழைக்கும் பெண்களினோட பிரதான அம்சமாக காமம், பிரதான எதிர்பார்ப்பாக காமம் மட்டுமா காமம் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா தொடர்ந்து ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் அதை முன்னிலைப்படுத்திகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம கொஞ்சம் தூரம் போன பிறகு, ட்ராவல் பண்ணி போன பிறகு தான் தெரியுது, இல்லை அது அப்படி இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ஒரு சில சம்பவங்கள் மூலிமா எழுத்தாளர் ஆழமாக அதை பதிவு செஞ்சிடறாரு. உதாரணத்துக்கு தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதாபாத்திரம் இருக்காங்க. அந்த கதாபாத்திரம் ஒரு ஆணை காதலிக்கிறாங்க. இருவரும் சந்தர்ப்பம் அமையும் போதெல்லாம் ரொம்ப அதீதமான ரொம்ப இன்பமான உடலுறவுல ரொம்ப சந்தோஷமான ஒரு உறவு கொள்கிறாங்க. ஒரு தவிர்க்க முடியாத சூழல்னால அவன் ஒரு கொலை கேஸில் மாட்டி பின்பு இறந்து போகிற ஒரு சூழல் வருது.
அந்த பெண் உடனே அந்த அவனோட இழப்பிலேயே கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவங்க குடும்பத்தில் எப்படியாவது அவளை மனசை மாற்றி கட்டாயப்படுத்தி வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வச்சுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த பெண்ணும் மறுத்துட்டே இருக்கா. பெற்றோர்களின் கடைசி ஆயுதமான எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் அந்த பெண்ணும் வந்துட்டு ஒத்துக்கிறா. ஒத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டும் அந்த வீட்டுக்கு போயிடுறான். அந்த வீட்டுக்கு போயிட்டு எல்லா வேலைகளையும் பர்ஃபெக்டாக செய்கிறான். வீடு கூட்டுறது, சுத்தம் பண்ணுறது, அவனோட உடைகளை ஆடைகளை துவைச்சி வைக்கிறது, பராமரிக்கிறது, எல்லா வேலைகளையும் பர்ஃபெக்டாக செய்கிறா. ஆனால் அவனை உடல் ரீதியாக மட்டும் அணுகவே விட மாட்டேன்றான். அவன் சரி இது கொஞ்ச நாள் ஆனால் சரியாயிடும், கொஞ்ச நாள் ஆனால் சரியாயிடும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் போகும்போது நீ வேற ஒருத்தியை கூட நீ இதுக்காக நீ வச்சுக்கோ, ஆனால் என்ன விட்டுரு, என்னால் முடியாதுன்னு சொல்லி தவிர்த்துட்றான். ஸோ இந்த கட்டத்துக்கு அப்புறம் அவனால் இதுக்கப்புறம் ஏற்றுக்க முடியல. அவனோட பிரச்சனையை பொதுவெளிக்கு கொண்டு வரான். அந்த பொதுவெளியில் பெரிய மனிதர்கள் என்று சொல்லப்படக்கூடிய கருதப்படக்கூடிய ஆண்கள் வந்துட்டு அவனுக்கு ஒரு ஆலோசனை, ஒரு யோசனை சொல்கிறாங்க. நீ எதுக்குடா இதுக்கெல்லாம் போயிட்டு அவகிட்ட பர்மிஷன் அனுமதி கேட்டுட்ருக்க, சரக்கை போட்டு போயிட்டு நீ பாட்டுக்கு வேலையை முடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஆலோசனை சரியா தவறா நியாயமா, மனைவியே ஆனாலும் அவளை கட்டாயப்படுத்தி உறவு கொள்வது சரியா, இப்படி எந்தவித யோசனைகளும் இல்லாமல் இவனும் சரக்கை போட்டு அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு வல்லுறவு கொள்றதுக்கு முயற்சி பண்ணுறான். அந்த முயற்சியை செயல்படுத்த ட்ரை பண்ணுறான். அது நடக்கிற சில அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்துட்டு புத்தி பேதலிச்சு போயிடுது. கம்ப்ளீட்டாக வேற ஒரு பொண்ணாக ஆயிடுறான். அது நடந்த உடனே பிறந்து அங்கேருந்து கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துடுறான். அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கா, அவளால் தாங்கிக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு சூசைட் பண்ணிக்கிறா, தற்கொலை பண்ணிக்கிறா. இது ஒரு ஒரு காட்சி. இன்னொன்று, இந்த தேவிங்கிற ஒரு பொண்ணு அவளோட தங்கை மாலான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இன்னொருத்தனை காதலிக்கிறா. அவன் வந்துட்டு இந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை, அவன் சொந்தக்கார பையன் தான், ஏதோ ஒரு இதில் மாமா முறை ஆகிற பையன்தான். ஸோ அதனால் அவங்களும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் உடல் வேட்கைகளை தீர்த்து கொள்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த அந்த ஆளுக்கு வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடெண்ட்டில் அவனோட கால் வந்துட்டு போயிடுது. ஸோ உடனே அவங்க சொந்த வீட்டில் வந்துட்டு என்னதான் சொந்தக்காரனாக இருந்தாலும் நொண்டிக்கு எப்படி வந்துட்டு தன்னோட பொண்ணை கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்துட்டு மறுக்கிறாங்க. இந்த பொண்ணு போராடி பார்க்குது, அதுக்கப்புறம் முடியல. கடைசியில் சோளத்தோடையும் அவங்களோட பாட்டியோட உதவினால எப்படியோ அந்த அவனோட ஓடி போயிட்டு சேர்ந்துடுறாங்க. ஸோ எதுக்கு இப்போ இந்த ரெண்டு சம்பவத்தை சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ காமம் மட்டும்தான் அவங்களுடைய பிரதானமான விஷயமானா இல்லை, பேரன்பை தவிர்த்துட்டு கிடைக்கிற காமம் வந்துட்டு அவங்களுக்கு அர்த்தமற்றதாக தான் இருக்குது. சப்போஸ் அவங்களுக்கு காமம் ஓகே இருந்திருந்தால் அந்த தேவிங்கிற பெண்ணும் சரி, இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணவங்க கூட ஒரு வாழ்க்கை வந்துட்டு மேற்கொண்டு அவங்களால வாழ்ந்திருக்க முடியும். மாலாங்கிற பெண்ணும் வந்துட்டு வீட்டில் சொல்கிற மாதிரி இன்னொரு பையனை கட்டிக்கிட்டு அவங்களோட வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அவர்களுடைய பார்வையில் வந்துட்டு பேரன்பு தான் முதன்மையாக இருக்குது. அந்த பேரன்பை தவிர்த்து கிடைக்கிற அது இல்லாமல் வர காமம் வந்து அவங்களுக்கு எந்த விதத்துலையும் முக்கியத்துவமாக தோணலை.
ஈவன் இதில் இந்த முக்கிய கதாபாத்திரமான பேத்தியுமே, இந்த சோளம்ங்கிற பெண்ணுமே கூட ஒரு ஒருவனை காதலிக்கிறாள், பூனை என்கிற ஒருவனை காதலிக்கிறாள். அந்த ஊர்லேயே அதிகம் படித்தவன் அவன் தான், பத்தாவது படிச்சிருக்கான். கவர்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ஜாப்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். ரெண்டு பேருமே அவன் காதலிக்கிற மாதிரி காதலிக்கிறான், இவ உண்மையாகவே காதலிக்கிறா. அவளோட உடல் தேவைகள் முடிஞ்ச பிறகு அவன் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க போயிடுறான். ஸோ இந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணு உண்மையாக தான் இருக்கா, அவன் அதை பயன்படுத்திக்கிட்டு வெளியில் போயிடுறான். ஸோ இது இந்த இந்த வரிசையில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கதைக்களம் எந்த குறிப்பிட்ட சமூகத்தில் நடக்குதுன்னோ எந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடக்கணும் நடக்குதுன்னோ எங்கேயுமே வெளிப்படையாக வந்துட்டு பதிவு செய்யப்படலை. ஆனால் நம்ம புத்தகம் வாசிக்கிற அந்த முதல் அத்தியாயம், அந்த முதல் பக்கத்தை கிராஸ் பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சது எந்த சமூக மக்களை பற்றி இது பேசுதுன்னும், ப்ளஸ் எந்த காலகட்டத்தில் நடக்குதுங்கிறதுக்கும் நாவல் போக்கில் ஒரு வரிய எழுத்தாளர் ஒரு ஒரு கதாபாத்திரத்தை மூலமாக எளிதாகவும் மிக அழகாகவும் கடத்திக்கிட்டு போகிறாரு. என்னென்னா, இப்போ இந்த பூனைன்னு சொன்னோம்ல, அவனை மையப்படுத்தி அது வரும். என்ன அந்த கதாபாத்திரம் சொல்லும் அப்படின்னா, ஒரு முக்கியமான கட்சி ரெண்டாக உடஞ்சிருச்சு, அதனால் நேற்று வரைக்கும் ஒன்று ஒன்றா இருந்தவங்களாம் இன்றைக்கி எதிர் எதிராக நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, கட்சியாக இவங்களுக்கு சோறு போடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதாபாத்திரம் சொல்லிட்டு கடந்து போகும். ஸோ இதையும் நம்ம அதுக்கு நாவலில் இது வரைக்கும் படிச்சுட்டு இருந்த விஷயங்களையும் தொடர்பு படுத்தி பார்க்கும்போது, ஓகே, அந்த பெரிய கட்சி வந்துட்டு திமுகங்கிறதும் அதுலேருந்து உடைபட்டு அதிமுக வெளில வந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் தொடக்கத்தில், சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் தொடக்கத்தில் இந்த கதைகள் நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரத்தில் ஒரு உரையாடல் மூலிமா ஒரு டயலாக் மூலிமா ரொம்ப எளிதாகவும் அழகாகவும் கடத்திட்டு போயிருக்காரு. ஸோ இல்லை ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள், முன்னமே சொன்ன மாதிரி ஏகப்பட்ட கதாபாத்திரம் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கான பின்புலம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து வலிந்து திணிக்காமல் போகிற போக்கில் இவன் இதுதான், இவன் அதுதான், இதுக்கு மேலே ஒரு வெண்ணும் இல்லைங்கிறத ரொம்ப இயல்பாக வந்துட்டு கடத்திட்டு போகிறாரு. அது நமக்கு அந்த இடத்துல தேவை குறைவாக தோணலை. ஏன்னா இது வரைக்கும் அந்த ம அந்த மனிதர்களோட இயல்பான யதார்த்தான விஷயங்களை தொடர்ந்து சொல்லிகிட்டே வரனால, ஓகே இவன் இப்படிப்பட்டவனா, ஓகே இவனை தான் எனக்கு தெரியுமே, கோணவாயனா, அதான் போன அதே இடத்துல தானே பார்த்தேன், எனக்கு தான் அவனை தெரியுமே அப்படிங்கிற ஒரு உணர்வை நமக்கு மிக எளிதாக அவர் கடத்திட்டு அது போதுமானது. அதை பற்றி நான் அவனை பற்றி வெறும் பெரிய டிஸ்கிரிப்ஷனோ அப்படி எதுவுமே கொடுக்காம எளிதாக கடந்து போயிட்டே இருக்கார். ஸோ நான் இப்போ கூட அவர்கிட்ட கேட்டேன், நிறைய பெண் கதாபாத்திரங்கள் இருக்காங்க, ஒரு ஆண் கதாபாத்திரம் வந்து முழுக்க முழுக்க நல்லவனாக ஒரு கதாபாத்திரம் கிரியேட் பண்ணியிருக்கலாம்ல, ஒருத்தன் கூடவா வந்துட்டு ஒரு நல்லவன் கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் எங்கேயுமே பண்ணலை. ஏன்னா படை அவர் தான் படை அவர் தான் எழுதுறாரு, படைப்பாளிக்கு அந்த சுதந்திரம் இருக்குது. அவர் நினச்சிருந்தா தன்னுடைய சாயலில் ஒரு கதாபாத்திரத்தை கிரியேட் பண்ணி தன்னுடைய நற்பண்புகளை அந்த கதாபாத்திரத்துக்கு கொடுத்து அவன் அந்த சமூகத்தில் புரட்சி பேசுகிற மாதிரியோ இல்லை அவனால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை சமூகத்துக்கு பண்ணணும்னு நினைக்கிற மாதிரியோ கட்டமைச்சதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதுக்கான தேவைகள் அதுக்கான இடங்களும் நிறையாவே இருக்குது. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் அதெல்லாம் இல்லைப்பா, நான் பார்த்த மனிதர்கள் அவங்களாம் இல்லை, அவங்களுக்குள்ளே இப்படிலாம் இல்லை. அவங்களோட யதார்த்தத்தை யதார்த்த வாழ்வியலை தான் நான் சொல்ல போகிறேன். அதில் என்னோட படைப்பாளனோ படைப்பாளியோ உள்ற போயிட்டு அவங்களோட வாழ்க்கையை வந்துட்டு சீர்கெட் சீ அவங்க வாழ்க்கை யதார்த்தத்தை அந்த இயல்பை வந்துட்டு பால்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாகவும் கவனமாகவும் சார் வந்து இருந்திருக்காரு. அது நமக்கு வெரி ஃபஸ்ட் பேஜ்லேருந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் ரொம்ப நுணுக்கமாகவே தெரியுது. ஸோ ஓகே, இப்போ இந்த கதை இந்த பே சோளம்ங்கிற பெண்ணை மையப்படுத்தி நகருது. ஒரு இளம் பெண்ணாக இருந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுற பொண்ணாக இருந்து கடைசியில் அவள் வந்துட்டு எப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறா, அதாவது இவ இப்படிலாம் பண்ணுவாளா, இவ எப்படி இவ இந்த மாதிரி கேரக்டரே கிடையாது, இவ எப்படி இந்த மாதிரி ஆனாங்கிற சொல்கிற இடத்துக்கு வந்துட்டு இந்த கதை நகர்ந்து போகுது. அதற்கு இந்த சமூகம் என்னவா இருந்திருக்கு, இந்த சமூகங்கிறது வேற யாரும் நம்ம தான், நம் நம் மனிதர்கள் சேர்ந்ததானே, நம்மளாம் சமூகம் தான். ஸோ இந்த மனிதர்களும் மனிதர்களால் உண்டான சமூகமும் அதில் எவ்வ எந்த அளவுக்கு ஒரு தனி மனித ஒரு ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கு அவளோட அந்த ஸ்டேட்டுக்குங்கிறத ரொம்ப இயல்பாக யதார்த்தமாக தொடக்கத்துலேருந்து நமக்கு முடி வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ரொம்ப இயல்பாகவே நமக்கு கடத்தியிருக்காரு. இது மட்டும் இல்லை, இப்போ நம்ம அந்த தேவி தேவி மாலா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெண்கள் பேசணும்ல, அவங்களுடைய அப்பா வந்து கூழ் வைத்துக்காரன், அவரும் அதுவும் அந்த பேர் தான். அவர் தான் வந்துட்டு அந்த ஊர்லேயே கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாமே குடிசை வீடு இருக்குன்னா அந்த வீடு மட்டும்தான் ஓட்டு வீடு, மொத்தமாக ஒரு மூணு வீடு தான் ஓட்டு வீடு இருக்குன்னா அந்த வீடு ஒரு ஓட்டு வீடு. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த தேவிங்கிற பொண்ணும் சரி மாலாங்கிற பொண்ணும் சரி பெற்றவங்க நினச்ச மாதிரி இல்லை. ஒரு பொண்ணு பாதியிலே தன்னுடைய காதலனுக்காக சூசைட் பண்ணிக்கிட்டா வேறு கல்யாணம் பண்ணி வச்சோம். இன்னொருத்தி பெற்றவங்களோட விருப்பத்துக்கும் மீறி இன்னொருத்தவங்க கூட போயிட்டு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கா. இதெல்லாம் அடுத்தடுத்து துயர சம்பவங்கள் நடந்த உடனே அந்த குழு அவங்களோட அம்மா அந்த குழ்வைத்தனோட மனைவிக்கு வந்துட்டு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. இவ்வளோ நாள் நல்லா செழிப்பாக இருந்த வீடு சடனாக ஒரு துயரம் தோய்ந்த ஒரு சவக்கலை நிறைந்த வீடாக மாறுது. அந்த நேரத்தில் அவங்கள துயரத்தை ஆறுதல் படுத்துறதுக்காகவும் அந்த துயரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காகவும் இல்லை அவங்க விரும்புகிற ஆறுதல் கிடைக்கிற இடமாகவும் கிறித்துவம் வந்துட்டு உள்ள வருது. அந்த கிறித்துவத்தின் மூலமாக அவர்கள் தங்களுடைய துயரத்திலிருந்து தங்களுடைய என்ன சொல்கிறது உடைந்து போன மனநிலையிலிருந்து வெளிவருவதற்கு அந்த கிறித்துவம் வந்துட்டு உதவி இருக்குது அப்படிங்கிறதோட அவர் அதை முடிச்சிட்டார். அங்கேயும் வந்துட்டு அந்த மதம் வந்ததுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலோ அவங்க என்னென்னலாம் பண்ண போகிறாங்க என்னெல்லாம் பண்ணாங்கங்கிற விஷயத்தையுமே எதுவுமே அவர் அதுக்குள்ளே போகவே இல்லை. நான் பார்த்த மனுஷனுக்கு வந்துட்டு அவன் ரொம்ப உடஞ்சி போயிருந்தான்ப்பா, அவங்க வந்தாங்க, பாதிரியார் வந்தார், என்ன பண்ணாருன்னு தெரியல, ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தார். உடனே பார்த்தா மனுஷன் கொஞ்சம் இத்தனை நாள் அழுதுட்டு இருந்த மனுஷன் இப்போ சிரிக்க ஆரம்பிச்சிட்டான், இப்போ கொஞ்சம் தேறின மாதிரி தெரியிறான் அப்படிங்கிறதோடையே அவர் அங்கேயுமே அதை முடிச்சிட்டாரு. அதை தாண்டி அவர் போகல. ஸோ இந்த மாதிரி நிறைய கதாபாத்திரங்கள், அவர்களுக்கான பின்புலங்கள், அவங்களுடைய உழைப்பு சுரண்டல், உடல் சுரண்டல், உடல் சுரண்டல்ங்கிற ஒரு விஷயம் வரும்போது தன்னுடைய இயந்து இசைந்து போகிற பெண்களும் இருக்காங்க. ஆனால் அந்த பெண்கள் அவர்களை யார் அணுக வேண்டும் என்கிற கடைசி டெசிஷன் முடிவை வந்துட்டு அந்த பெண்கள் தான் எடுக்கிறாங்க. அந்த பெண்ணை வந்துட்டு யார் வேணாலும் அவளை போயிட்டு அப்ரோச் பண்ணிட்டு இது பண்ணிட முடியாது. ஒருத்தன் அந்த மாதிரி வரான், அவனெல்லாம் உள்ளே சேர்க்காம இது பண்ணிடுறாங்க. ஆனால் அதே பெண் வேற ஒரு இடத்துல வேற ஒரு தேவைக்காக அதே பெண் வந்துட்டு அவங்களா முன் வந்துட்டு போயிட்டு பண்ணுற விஷயங்களும் இருக்குது. ஸோ மிக யதார்த்தமான ஒரு இயல்பான வாழ்வியலை சோளம் என்கிற பேத்தி மூலியமாக கி கண்ணன் சார் வந்துட்டு கொடுத்துருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள் சார். கண்ணன் சாரோட முதல் நாவல் இது. கிட்டத்தட்ட சோளம் என்கிற பேத்தி. ஸோ கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக வெயிட் பண்ணிட்டு இந்த நாவலை வெளியிட்டிருக்கிறதா அவரே குறிப்பிட்டிருக்காரு. பத்தாண்டு ஏன் வெளியிடல அப்படின்னா அதுக்கு தகுந்த பொருளாதார சூழல் அமையல, அதனால் வந்துட்டு வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருந்தார். அந்த பத்தாண்டுகளில் எந்த அளவுக்கு எவ்வளோ செம்மைப்படுத்த முடியுமோ அவ்வளோ செம்மைப்படுத்தி இந்த நாவலை கொடுத்துருக்காரு. ஒரு பத்து வருஷம் டிலேயில் வந்த புக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு படிக்கும்போது எந்த இடத்துலையுமே தோணலை. தற்காலத்துலேயுமே வந்துட்டு இந்த ஆண்கள் அதிகாரம் பண்ணுறது, பெண்கள் இன்னும் அந்த சூழலில் இருக்கிறது வந்துட்டு இப்போ நம்ம தற்காலத்துலேயுமே கூட நம்ம தொடர்பு படுத்தி பார்த்துக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. ஸோ என்னுடைய வாசிப்பில் இருந்து இந்த புத்தகத்தை கண்டிப்பாக அனைவரும் வாசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பரிந்துரைக்கிறேன். இந்த புத்தகத்தை எழுதிய எழுத்தாளர் கி கண்ணன் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி அண்ட் வாழ்த்துக்கள். முக்கியமான விஷயம், துரோகங்கள் இழைக்கப்படுவதில்லை ஏற்றுக்கொள்ளப்படுவதுங்கிற வழிகள் எழுதிய தேவசிமா. இந்த பக்கம் பயணி சார் நீர்த்துயில் அப்படின்னு ஒரு கவிதை எனக்கு எப்பவுமே அவர் நினச்ச மணல் வீடில் நீர்த்துயில் சொல்லிட்டு அப் இறந்து போன அப்பா முன்னாடி சோத்தை வச்சுக்கிட்டு அப்பா படுத்திருந்தா சாப்பிட மாட்டார், ஏன் உட்காந்து தானே சாப்பிடுவார், படுத்துட்டு சாப்பிட்டா புறையேறிடும்னு சொல்லுவாருன்னு யோசிச்சுக்கிட்டு அப்பாவின் கல்லறை முன்னாடி நிற்கிற அந்த மகனின் அந்த தோற்றமும் அதுதான் ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி என் ஸ்ரீராம் சார் இப்போ எப்படி நம்ம சோளம் என்கிற பேத்தி ஒரு பரவலான கவனம் பெற்றுட்டு இருக்கோ, கடந்த புத்தக கண்காட்சியில் வந்து மாயாதீதம் புத்தகம் வந்துட்டு ரொம்ப பரவலான வரவேற்பை பெற்றிருந்தது. தீவிர இலக்கிய வாசகர்கள்ட்ட இருந்தும் நல்ல அனுபவங்கள் பகிரப்பட்டிருந்தது. ஸோ இவங்க கூட நானும் அமர்ந்திருக்கிறது வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்த கலப்பை பதிப்பகத்தின் உரிமையாளர் ராமசாமி அண்ணனுக்கு வந்துட்டு மிக்க நன்றிகள். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
தம்பி பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக பேசிட்டார். தமிழுக்கு வந்து ஒரு நல்ல ரைட்டர் கிடச்சிட்டாரு, நல்ல ஒரு தரமான ஒரு ஆள் கிடச்சிட்டாருங்கிறத அவரோட பேச்சு நிரூபித்தது.
சோளம் தம்பி சில விஷயங்கள் சொன்னார், நான் ரொம்ப குறுக்கிட வேண்டாம்னு நினைக்கிறேன். அது ஒரு பெண்மைய பாத்திரமாக தான் அந்த படைப்பு உருவாகிருக்கிறது. அதனால தான் அவர் அப்படி செஞ்சிருப்பார்னு நினைக்கிறேன். எவ்வளோ சு ச சண்முகசுந்தர தமிழில் தொடக்க கால நாவலாசிரியர்களோட வச்சது நாகம்மாள், இதெல்லாமே பெண்மைய பாத்திரங்கள் தான். சுவேணு அவரோட கிளாசிக் நாவலான நுண்ணொலி கிரணங்கள் ஞானாம்பிகா என்கிற அந்த பெண்மையத்தை கொண்டு தான் இருக்கும். ஆ கண்மணியோட ஒர்க்கெல்லாம் ஆமாம், அப்படித்தான் நான் நினச்சிக்கிட்டேன். இப்போது எழுத்தாளர் சோளம் என்கிற பேத்தி நாவலின் ஆசிரியர் கண்ணன் அவர்கள் தனது கருத்துரையை ஏற்புரையையும் வழங்குவார்.
கலப்பை பதிப்பகம் நண்பருக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு பேசி பழக்கம் இல்லை. அதுவும் சாரு ஸ்ரீராம் சாரு, பழனி இவங்கெல்லாம் வந்து தீவிர இலக்கிய, அதாவது நான் பயப்படுறவன் இவங்கெல்லாம். இப்போ ஏன்னா ஒரு காலச்சுவடில் எழுதுவார், அதுவே நான் ஆனந்த விகடனில் எழுதுறவன் எப்படி இருக்கும் பாருங்க. நான் பயப்படுவேன். ஐயோ காலச்சுவடில் பழனி அவர் வந்து மாஸ்டர், அவர் கார்த்தி பேச எனக்கு இப்போ தான் முதல் கூட்டம்னாரு, ரொம்ப அருமையாக பேசிட்டார். இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். இந்த நாவல் உங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் எப்படி பிடிக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் பிடிக்காதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அதாவது இது யாரும் ரசிக்க மாட்டாங்க, இது யார் படிக்க போகிறாங்க, இப்படி தான் நினச்சிக்கிட்டு நான் தயங்கி தயங்கி பயந்து தான் அதை வச்சுட்டு இருந்தேன். நான் இதை போட்டால் யார் படிக்க போகிறாங்க அப்படி தான் நினச்சேன் நான். ஆனால் இதில் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எப்படி படி, எது போய் உங்க மனசை தொற்றுருக்குன்னு தெரியல. ஆனால் ஆ எனக்கு கடைசி வரைக்கும் இது வந்து அவநம்பிக்கை தான். இது எங்கள் வீட்டில் கிடக்கும் அந்த மூலையில். இது வந்து ஒரு பத்திரமா கூட வச்சில்லை நான். இந்த ஷெல்ஃபில் இருக்கும், ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சா வேற எங்கன்னா இருக்கும், இப்படி தான் இருக்கும் அது ஜெராக்ஸ் காப்பி. ஒரு சரி பணம் கிடைச்சா இதை வந்து நாம் போட்டு யாருக்கும் சொல்லக்கூடாது, புக்காக போட்டு விட்டுருவோம், அது கிடக்கட்டும் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். இந்த புத்தகம் வந்து வெளிப்படையாக தெரிஞ்சதுக்காக தான் அந்த ஸ்ரீ நேசன் தான், நேசனும் ஜி முருகனை தான் இந்த மாதிரி பண்ணி விட்டாங்க. அதாவது பப்ளிசிட்டி பண்ணி விட்டாங்க, எல்லாருக்கும் போ போகட்டும் அப்படின்னு. ஆனால் நான் விரும்பலை. இது வந்து எனக்கு நான் ஒரு பர்சனல் டைரி எழுதுகிற மாதிரி எழுதினேன் இந்த நாவலை. ஏன்னா என்னை தவறாக நினைப்பாங்க, இல்லை என்னை ஏதாவது அசிங்கமாக சொல்லிவிடுவாங்க, ஒரு மாதிரி அப்படி பயந்துக்கிட்டு இருந்தேன் நான். ஏன்னா இந்த இந்த இதில் இருக்கிறவங்களாம் வந்து எனக்கு தெரிஞ்ச மனிதர்கள் தான் எழுதியிருக்கேன். பார்த்த, அதாவது நாம் வந்து புதுசாக எழுதணும், மற்றவங்க சொல்லாத எழுதணும்னா நம்ம எங்கே போய் விஷயங்களை எடுக்கணும்னா நம்ம பர்சனல் லைஃப்லேருந்து தான் எடுக்கணும். அதுதான் மற்றவங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி எடுத்த நாவல் தான் இது. ரொம்ப அந்தரங்கமான ரொம்ப நெருக்கமானவர்களை வந்து நான் இதை எழுதிட்டேன். அதான் அந்த பயம் எனக்கு இருந்தது.
அதனால் ப தயங்கி தயங்கி மெல்ல பரவாயில்ல பரவாயில்ல அது இருக்கட்டும் இருக்கட்டும். சரி ஒரு கட்டத்தில் சரி இனிமேல் நம்ம முடியெல்லாம் நரைச்சி போச்சு, இன்றைக்கி யாரும் வந்து நம்மளை எதுவும் செய்ய போகிறது கிடையாது, போடலாம் அப்படின்ட்டு தான் இதை கொண்டு வந்தோம். இது நல்லா இதுக்கு நிறைய பத்திரிகைகள் நிறைய நண்பர்கள்லாம் இது முகநூலில் எழுதுகிறாங்க, பத்திரிகைகள் எழுதுகிறாங்க. ரொம்பவும் இது போயிட்டுருக்கு. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்திருந்த அளவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.